மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரேணுகாவும் விஜயும் வந்து நைட்டில் வந்து வெளியே பீச் அவுட் போக நைட்டு பீச் அவுட் போகிறதுக்கு வந்து எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தபோது மல்லி வந்து அதை கெடுத்து விட்டாங்க. நீ எப்படி வந்து என்னோட ஹஸ்பண்டோட நீ வந்து வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் முடிவு பண்ணிட்ட அப்புறம் நீங்கள் வெளியே எங்கே சுற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை தடுத்துட்டாங்கல்ல, அதை எப்படியாவது வந்து ரிவெஞ்ச் எடுத்துடணும், என்னவே வந்து கஷ்டப்படுத்திட்டு நான் நினச்சதை வந்து நடக்க விடாமல் பண்ணிட்டேன்ல மல்லி, நான் உன்னை எப்படியாவது பார் பழி வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேணுகா வந்து அவங்க காசுலேயே வாங்கிட்டு அவங்களையே வந்து வெறுப்பேற்றிட்டு இருக்கா. தேவையில்லாத வேலையெல்லாம் இந்த ரேணுகா பார்க்கறதுனால மூக்கு உடஞ்சி போயிட்டுருக்கா. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கே வந்து துணி துணியை வர வச்சு துணி அதாவது துணி கடையிலேருந்து துணியெல்லாம் வர வச்சுட்டு சாரீ வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு தான். அதுவும் வந்து ரேணுகா இந்த புடவை நல்லா இருக்குமா, எனக்கு அந்த புடவை நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வேணும்ன்ட்டே வந்து மல்லியை வெறுப்பேற்றுறதா நினச்சி வந்து இவ வந்து ஓவராக வந்து பண்ணிகிட்ருக்கா. இதுக்கு எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் வந்து யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரியும் நிஷாவும் தான். இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து ரஞ்சிதா வந்து எங்கே போனாங்க? இதை பார்த்துருந்தாங்கன்னா அவங்க தான் வந்து ஃபீல் பண்ணிவிட்டு அவங்க தான் வந்து வயிறு எரிஞ்சிட்டு இருந்திருப்பாங்களே தவிர மல்லி வந்து ஒரு போதும் வந்து இவ எதுக்கு இப்படி பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் மல்லி வந்து யோ யோசிப்பாங்க. அது புரியாமல் இந்த ரேணுகா வந்து மல்லியை வெறுப்பேற்றுறதா நினச்சி மல்லி இந்த புடவை எனக்கு நல்லா இருக்குமா, மல்லி இந்த புடவை எனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி கேட்குறாங்க. அதுவும் இல்லாமல் அவங்க எடுத்தால் காஸ்ட்லியாக தான் எடுப்பாங்களாம், இல்லைனா வந்து சாரியே எடுக்க மாட்டாங்களாம். அப்படி நினச்சி வந்து இவ்வளோ ரேட்டில் வேணாம், இன்னும் எனக்கு அதிகமான ரேட்டில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வந்து பிறந்ததுலேருந்தே வந்து பணக்கார வீட்டில் பிறந்தது மாதிரி வந்து அவ்வளோ வந்து சீன் போட்டுட்டு வந்து சேரீயெல்லாம் எடுத்துகிட்டு மல்லிக்கு வந்து நார்மலான ஒரு பத்து ஒரு ஆறாயிரத்துக்குள்ளே வந்து ஒரு அஞ்சாறு சாரியை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு மல்லிக்கிட்ட வெறுப்பேற்றுறாங்களாம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி இந்த சேரீயெல்லாம் வந்து உனக்கு தான், ஆனால் என்ன இது எல்லாமே சேர்ந்து வெறும் ஆறாயிரம் தான் ஆச்சு மல்லி, நான் வந்து எவ்வளோ காஸ்ட்லியாக எடுத்திருக்கேன் பார்த்தியா, உனக்கு இதுவே வந்து காஸ்ட்லி, ஏன்னா வந்து நீ ஏதோ ஒரு கிராமத்தில் பிறந்து கிராமத்தில் வளர்ந்தவ தானே, உனக்கு இது இருந்தால் போதும் இல்லை மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லியை வந்து கடுப்பேற்றுறதா நினச்சி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நம்ம மல்லி என்ன சொல்லிகிட்டு இருக்கா அப்படின்னா, காஸ்ட்லியான புடவையில தான் வாழ்க்கை இருக்குன்னு நினச்சிட்டு வந்து நீ எல்லாம் இப்படி பண்ணிகிட்ருக்கியா, அந்த மாதிரி வாழ்க்கைக்கு நான் ஒரு நாளும் ஆசைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிட்டு மல்லி வந்து போயிட்டாங்க புடவைய எதுவும் வாங்காமல். இப்படி மல்லி வந்து சொன்னது வந்து ரேணுகாவுக்கு சரியான நோஸ் கட்டாக இருந்துச்சு. அதை வந்து என்ன பண்ணுறது, இவளை என்ன பண்ணாலும் வந்து நம்மளுக்கு அடங்க மாட்டேன்றாளே, கொஞ்சம் கூட ஃபீல் பண்ண மாட்டேன்றா, கஷ்டப்பட மாட்டேன்றா, அதை வந்து வெளியே கூட காட்ட மாட்டேன்றாளே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் வந்து கடுப்பாயிட்டு போயிட்டு ராஜேஸ்வரி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இப்படி வந்து இவ என்னை வந்து கேவலப்படுத்தி வந்து பேசிகிட்டு இருக்கா, வந்து வீட்டில் வந்து யார் பேச்சையும் வந்து மதிக்க மாட்டேன்றா, இந்த விஜய் வந்து முதல்ல வந்து என் பேச்சை தான் கேட்டுன்னு இருப்பான் அப்படின்னு ராஜேஸ்வரி ஒரு பக்கம், அதுக்கு வந்து இன்னும் வந்து ரேணுகா வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. மல்லி சொல்கிறத மட்டும்தான் வந்து விஜய் வந்து கேட்குறாரு, நம்ம சொல்கிறதெல்லாம் என்ன ஏதுன்னு கூட கேட்கவே மாட்டேன்றாரு அப்படின்னு வந்து வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதில் டென்ஷன் ஆன ராஜேஸ்வரி வந்து எங்கேயோ வந்து பட்டி காட்டில் வந்து கேவலமாக வந்து இருந்தால் இங்கே வந்து இப்போது அனுபவிச்சுட்டு எங்களோட சொத்தை எங்களோட வசதியெல்லாம் வந்து அனுபவிச்சுட்டு இப்போ எங்களவே மதிக்காமல் எனக்கு மானம் இருக்குது ரோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயே பேசுகிறாளா இவ, இவளை நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, ஒட்டு மொத்தமாக வந்து காலி பண்ணாத விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கோ ரா கோவத்தோடு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இதை நிஷாவும் வந்து நிஷாவும் ரேணுகாவும் பார்த்துட்டு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மல்லியால் வந்து குழந்தை பெற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரை வந்து வந்து சூட்டுற சூட்டியிருக்காங்க. அதுக்கு என்ன பேருன்னு நமக்கு எல்லாருக்குமே புரியும். அப்படி வந்து சொல்லிட்டு அவளால் வந்து குழந்தைய பெற்றுக்க முடியாது, இதை வச்சு நான் வந்து அவளை எப்படி வந்து அழிக்கிறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ரேணுகாக்கும் நிஷாக்கும் ஒரே ஷாக்கிங். அது வந்து கண்டிப்பாக வந்து சோகமான அப்படியெல்லாம் வந்து நினைக்கவே மாட்டாங்க. மல்லி வந்து மல்லி வந்து இந்த மாதிரியெல்லாம் இது தாக்கக்கூடாது அப்படின்னு கொஞ்சம் கூட அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. இவங்க அதுக்கும் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து எந்த விஷயத்தில் பழி வாங்கணும், என்ன விஷயம் பேசணும் அப்படின்றதெல்லாம் வந்து இவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது. மொத்தமாக வந்து மல்லியை வந்து அழிச்சிடணும், இந்த வீட்டை விட்டு மல்லியை வந்து வெளியே அனுப்பிடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் என்ன பேசுகிறோம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு தெரியாமல் தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. ஏதோ சொல்லுவாங்க, தான் பண்ணுறது வந்து தனக்கே ரிப்பீட் ஆகிடும்ல, அந்த மாதிரி தான் வந்து இவங்களுக்கு எல்லா விஷயமும் வந்து நடந்துகிட்ருக்கு. அதுவும் வந்து ரேணுகாலாம் பீச்சுக்கு போகிற சந்தோஷத்தில் சும்மா எப்படி ரெடியாக இருந்தாங்க தெரியுமா? அதை வேற நம்ம விஜய் வந்து நீ இப்படி இருக்க ரேணுகா, அப்படி இருக்க ரேணுகா, காலேஜில் எப்படி இருந்தியோ அப்படியே இருக்க, இன்னும் எங்காவே இருக்க, உன் கண்ணு அவ்வளோ அழகாக இருக்குது, உன் கண்ணு அவ்வளோ அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து பெருமையாக வந்து பேசிகிட்டு இருந்தார். என்ன விஜய் உங்களுக்கு அங் அந்த லைஃப்பும் வேணும் இந்த லைஃப்பும் வேணும்ன்ட்டு அப்பப்போ வந்து எங்களையே வந்து கன்ஃபியூஸ் பண்ணிடுறீங்க. நேற்று என்னடானா மல்லி கூட நல்லா ஜல்சா பண்ணிவிட்டு கிஸ்ஸெல்லாம் அடிச்சுட்டு அந்த மாதிரி இருந்தீங்க. இன்றைக்கி பார்த்தா இவளை உன் கண்ணு நல்லாயிருக்கு, உன் கண்ணு நல்லாயிருக்கு, காலேஜில் எப்படி இருந்தியோ அப்படியே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அழகை வந்து வர்ணித்து வந்து பேசிகிட்ருக்கீங்க. என்ன தான் பண்ணிகிட்ருக்கீங்க விஜய், எனக்கு ஒன்றுமே புரியலை. பார்க்குற உங்களுக்காவது ஏதாவது புரிஞ்சால் நீங்களாச்சும் சொல்லி எனக்கு புரிய வைங்க. ஏன்னா வந்து நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு, யாருக்கு சப்போர்ட்டாக நிற்கிறாரு, யார் கூட வந்து லைஃப் லாங் இருக்க போகிறாரு அப்படின்ற சந்தேகம் வந்து எனக்கு வந்து நாளுக்கு நாள் அதிகமாக தான் ஆகுதே தவிர மல்லியை எங்கே இவர் விட்டு கொடுத்துருவாரோ அப்படின்ற பயமும் வந்து இன்னமும் அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுற மல்லி வந்து கல்யாணத்தை வந்து எப்படி நிறுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியவே இல்லை. இன்னமும் வந்து எந்த ஒரு பிளானும் வந்து எடுக்காமல் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கல்யாண வேலை வந்து பரபரப்பாக வந்து நடை நல்லா வந்து நடந்துகிட்ருக்கு. என்ன அப்படின்னா புடவை எடுக்கிறாங்க ஒரு பக்கம், கதிரேசன் வந்து கல்யாண செலவு அவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குன்னு வந்து பெருசாக கல்யாணம் பண்ண போகிறாங்களா, இல்லை செகண்டு தானே கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்ட்டு யாருக்கும் தெரியாமல் வந்து சிம்பிளாக பண்ண போகிறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த கல்யாணம் நடக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு.